போக்குவரத்து கழக ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தால் அரசு பேருந்துகள் நிறுத்தப்பட்டு தாங்கள் அவதி அடைந்தது குறித்து பயணிகள் தெரிவித்த கருத்துக்களை இனி பார்க்கலாம்.
பஸ்ஸு அடிக்கடி வந்து போயின்னு இருக்கோம். இப்போ ஒரு பஸ்ஸு கூட வரல. இப்போ போ ஆஃபீஸ் போனவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. போகிறவங்க இப்போ இப்போ லேட் ஆகிடுச்சுன்னா அமுச்சிட்டாங்கன்னா திருப்பி நாங்கள் எப்படி பஸ்ஸுக்கு பிடிச்சி வருது? நாங்கள்
ஒன்றரை மணி நேரமாக வெயிட் பண்ணிருக்கோம், ஒரு பஸ் கூட கிடையாது. கேட்டாலும் ஒழுங்காக பதில் சொல்ல மாட்டேறாங்க. வந்தால் போங்க, இல்லை ஏன்னா ஷேர் ஆட்டோ பிடிச்சி போங்கன்றாங்க.
ஆவடிக்கு எப்பவும் பஸ்ஸு ஃப்ரீக்குவன்சியாக தான் பஸ்ஸு இருக்குது. பட் இன்றைக்கி இல்லை, எதுவுமே ஒரு பஸ் கூட இன்றைக்கி கிடையாது. அதனால் ப்ரைவேட் பஸ்ஸில் தான் போகணும்.
கோயம்பேடுலேருந்து பூந்தமல்லி போகிறது பத்து ரூபா யூஸ்வலாக டிரான்ஸ்போர்ட். இங்கே முப்பது ரூபா கேட்குறா போல். நான் ஒன் ஹவர் நிற்கிறேன். டுவெண்ட்டி செவன் சி எதுவும் வர வரல. பூந்தமல்லி பஸ்ஸே வரல, திருவள்ளூர் பஸ்ஸும் வரல. நான் டியூட்டி போகிறேன். இன்றைக்கி சம்பளம் கிடையாது, சாப்பாடு கிடையாது இன்றைக்கி.
நான் இப்போ ஆவடி போனோம், ஒரு பஸ்ஸும் இல்லை. பாடி வழியாக போய் போகலான்னு பார்க்குறேன். டிக்கெட் ரேட்ஸ் பார்த்தோன்னா பஸ்ஸில் வந்து டிக்கெட் தந்தோ எதுவுமே தர மாட்டேங்கிறாங்க. அவங்க டென்னு டுவெண்ட்டி ஷேர் ஆட்டோஸ் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. No rates for the buses going with for the passengers. எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பஸ்ஸில் ஏறி போகிறோம், அவ்வளோதான். பட் டிக்கெட்ஸ் ஏதாவது தந்தாங்கன்னா எங்களுக்கு டிக்கெட்டு நாங்கள் காமிக்க முடியாது இல்லை இங்கே.
கம்பெனி புக்கு தான், கம்பெனி புக்கு வச்சு தான் நாங்கள் டிக்கெட் போடுறோம். கம்மியான ஸ்பேர் தான் வச்சு போடுறோம். எப்பயும் வழக்கம் போல் போடுற ஸ்பேர் தான் வச்சு போடுறோம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணால் பஸ்ஸு, இந்த ப்ரைவேட் பஸ்ஸு விட்றாங்க நாங்கள் கவர்மெண்ட்டு. அதனால் இப்போ நாங்கள் இங்கே திருவான்மியூர் போய்கிட்டு இருக்கிறோம்.
இருக்கிற சர்வீஸை பார்க்கும்போது இது போதும்னு நினைக்கிறீங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு பத்தாது தான் அது. இன்னும் கொஞ்சம் இதாக இருந்தால் நல்லா இருக்கும். அது
இந்த ஸ்ட்ரைக் எவ்வளவு பெரிய பாதிப்பு உருவாக்குது?
பாதிப்பு கொஞ்சம் நிறைய பேருக்கு பாதிப்பு தான். அது வந்து நிறைய பேர் இது இது இங்கெல்லாம் இது ஆஃபீஸுக்கெல்லாம் போக முடியாமல் ரொம்ப இது எல்லாம் ட்ரெயின்லேயே ரொம்ப இது பண்ணிட்டாங்க. இப்போ பஸ்ஸு இல்லைன்னொன்னே எல்லாமே ட்ரெயின்லேயே தான் போகிறாங்க நிறையா.
ஒம்பது மணிக்கு வந்தேன் ஊர்லேருந்து, ஒம்பதரை இருக்கும். ஒரு பஸ்ஸு கூட இல்லை கோயம்பேட்டில். கேட்டால் நானூறுரூபா கேட்குறாங்க ஆட்டோவில். அதுக்கப்புறம் கெஞ்சி கெஞ்சி பார்த்ததுனால இரநூறுபா வாங்கினு பாண்டியன் தேட்டரில் இட்டுன்னு வந்து விட்டாங்க. இப்பயும் அதே மாதிரி தான் இந்த ஆஃப் அன் ஹவராக நிற்கிறோம், யா பஸ் இல்லை எங்களுக்கு.